நம்ம மேலே போய் பார்ப்போம் வாங்க. மலை ஏறுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பழமையான படிக்கட்டை வந்து அமைச்சிருக்கிறாங்க. இது பார்த்தாலே தெரியுது, ரொம்ப ரொம்ப பழமையான படிக்கட்டுகள். மலைக்கு மேலே ஏறி பார்ப்போம். அப்பா, இந்த மலையோட பேரே வந்து பார்த்திங்கன்னா சுனை மலைன்னு அழைக்கப்படுது. இந்த ஊரோட பேரும் சுனைமலை தான். இந்த மலையோடைய ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மலை அடிவாரத்தில் வந்து ஒரு சுனை ஏற்பட்டிருக்கு. மலைக்கு மேலே ஏறி வந்தோன்னே பார்த்தீங்கன்னா இதற்கு மேலே ஒரு நீரூற்று இருக்குது. நம்ம நார்த்தாமலையில் பார்ப்போம் பார்த்தீங்களா, நார்த்தாமலையில் அந்த நீரூற்று உள்ளே தான் வந்து சிவலிங்கம் இருக்கும். அதே போன்றே தான் இந்த இடத்துல ஒரு வற்றாத ஒரு நீரூற்றாக இருக்குது. இந்த பாருங்க, நான் அந்த மலையிலே காமிச்சிருப்பேன். பெரும்பாலான மலைகளில் வந்து இந்த அரைக்கிறதுக்கு, இந்த இப்படி அரைப்பாங்க தெரியுமா, அரைக்கிறதுக்கு பயன்படுத்தப்பட்ட தடயங்களை நம்ம பார்க்க முடியும். இந்த இடத்துல ஒருவேளை மஞ்சள் அது மாதிரி குளிக்கிறதுக்கோ ஏதோ ஒன்று அரைக்கிறதுக்கான ஒரு இடம் வந்து இந்த இடத்துல இருக்குது பாருங்க. இந்த இடம் கரெக்டாக அந்த சுனைக்கு அப்புறம் வந்து மேலே கொஞ்சம் ஒரு 30 அடி மேலே ஏறினோம்னா இந்த இடத்துல ஒரு அற்புதமான ஒரு சிவலிங்கம் இருக்கிறத நம்ம பார்த்தோம். இங்கே பாருங்கள், மிகவும் அற்புதமான ஒரு சிவலிங்கம். இதில் என்னன்னா ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயத்த இந்த இடத்துல செதுக்கி இருக்கிறாங்க.
சிவா சிவாய போற்றியே நமச்சிவாய போற்றியே, பிறப்பறுக்கும் ஏகனே பொறுத்தருள் அநேகனே.